கேரளாவில் பார்க்க வேண்டிய நான்கு முக்கிய கோயில்களை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ரயில் மூலம் சென்றோம். திருவனந்தபுரம் இறங்கியவுடன் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள 108 முதன்மை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயிலை தரிசனம் செஞ்சோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. முதல்ல கோபுர தரிசனம் செஞ்சுட்டு திருக்கோயிலின் திருக்குளத்தையும் பார்த்தோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைவீதியை பார்த்துட்டு கோயிலுக்கு உள்ளே சென்றோம். சுமார் 2 மணி நேரம் கியூவில் நின்று பத்மநாப சுவாமி பெருமாளை தரிசனம் செஞ்சோம். பத்மநாப சுவாமி திருக்கோயில் 7ஆம் மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ் பாடல்களின்படி வைணவ மதத்தில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பெருமாளை தரிசனம் செய்தது நாங்கள் பெற்ற பாக்கியமாக கருதினோம். இக்கோயிலில் மூலவரான பத்மநாபசாமி மகாலட்சுமியின் அவதாரமாக அனந்த சயனம் எனப்படும் யோக நித்திரையில், அதாவது முடிவற்ற உறக்க நிலை, துயிலும் நிலை ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இக்கோயிலில் மற்ற தெய்வங்களை வணங்கிவிட்டு அன்னதானத்திற்கு சென்றோம். அன்னதானத்தை பற்றி சொல்லியே ஆகணுங்க. கேரள முறைப்படி அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவனந்தபுரம் முடித்துவிட்டு குருவாயூர் கோயிலுக்கு அடுத்த பயணத்தை தொடங்கினோம். ஒவ்வொரு கோயிலுக்கும் நாங்கள் டாக்ஸி புக் செஞ்சுட்டு பயணத்தை மேற்கொண்டோம். 8 மணி நேரம் பிரயாணம் செய்து குருவாயூரை அடைந்தோம்.
இப்போ நம்ம குருவாயூர் கோயிலில் இருக்கோம். நல்லா இன்னைக்கு காலையில் போய் சாமி பார்த்தாச்சு. இப்போ அன்னதானம் பார்த்தோம்.
கோயிலுக்கு அருகிலேயே கோவிந்த் ராயல் ஓம்ஸ் விடுதியில் தங்கினோம். மறுநாள் அன்று குருவாயூர் கோயிலுக்கு அதிகாலையில் சென்று கியூவில் நின்றோம். எனக்கு 60 வயது கடந்திருப்பதால் சீனியர் சிட்டிசன் படி காலை 6லிருந்து 8 மணி வரைக்கும் கியூவில் நிற்காமல் சுமார் அரை மணி நேரத்தில் நான் தரிசனம் பெற்றேன். என்னுடன் வந்தவர்கள் சுமார் கியூவில் நின்றில் சுமார் 4 மணி நேரம் காத்திருந்து தரிசனம் பெற்றார்கள். குருவாயூர் திருக்கோயில் 3 வேளையும் அன்னதானம் வழங்கப்படுகிறதுங்க. காலை டிஃபன், அதாவது 5 மணியிலிருந்து 10 மணி வரை இட்லி உப்புமா வழங்கினார்கள். மதியம் மற்றும் இரவு வேளைகளில் சாப்பாடு வழங்கப்படுகிறது. இதற்கு 1 மணி நேரம் கியூவில் நின்று தான் ஆகணும். குருவாயூரப்பன் திருக்கோயில் கேரள மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள குருவாயூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கிருஷ்ணர் கோயிலாகும். பக்தர்களால் இந்துக்களின் பூலோக வைகுண்டமாக திகழ்கிறது. இக்கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்திற்கு சற்று முன் அன்னை தேவகி மற்றும் தந்தையர் வாசுதேவருக்கு குருவாயூர் கோயிலில் உள்ளவாறே தோற்றமளித்தார். இக்கோயில் தென்னிந்தியாவின் துவாரகா என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்கு குடிக்கொண்டிருக்கும் சிறுவனான ஸ்ரீ கிருஷ்ணனை பக்தர்கள் அன்புடன் கண்ணன், உன்னிகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் மற்றும் குருவாயூரப்பன் என்று பல பெயர்களில் வணங்குகிறார்கள்.
மூல விக்கிரகம் மகாவிஷ்ணு வைகுண்டத்தில் படைத்தது. அந்த விக்கிரத்தை அவர் சிவனிடம் மற்றும் பிரம்மாவிடம் அளித்தார். அரசனான சுதாபர் அவர் மனைவியுடன் ஒரு குழந்தையை வேண்டி பிரம்மாவிடம் வழிபட்டு வந்தனர். அவர்களுடைய பக்தியை மெச்சி பிரம்மதேவர் அவர்களுக்கு இந்த விக்கிரகத்தை அளித்து அதை வழிபட சொன்னதாகவும் கூறப்படுவதுண்டு. அவர்களுடைய பக்தியை மெச்சி மகாவிஷ்ணு முன் தோன்றி அந்த விக்கிரகத்தை அவரே அவர்களுடைய மகனாக 3 முறை தனிப்பட்ட நிகழ்வுகளின் மூலம் வெவ்வேறு உருவங்களில் அவர்களுக்கு பிறப்பார் என்று அவர்களுக்கு வரமளித்தார். இன்னொரு விஷயம் சொல்லி ஆவணங்க குருவாயூர் கோயிலை பற்றி. கிபி 1716ஆம் நூற்றாண்டில் டச்சு நாட்டவர்கள் குருவாயூரை தாக்கினார்கள். அவர்கள் கோயிலை கொள்ளையடித்தார்கள். அடுத்து எங்களது மூன்றாவது கோயிலான சோட்டானிக்கரா பகவதி அம்மனை தரிசனம் செய்ய சுமார் 2 மணி நேரம் டிராவல் செஞ்சு அந்த கோயிலுக்கு போய் அடைந்தோம். பகவதி அம்மன் இந்து தாய் தெய்வமான பகவதி லட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். இங்கு தனது கணவர் மகாவிஷ்ணுவுடன் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அன்னை பகவதி ஒவ்வொரு நாளும் 3 உருவங்களில் காட்சியளிக்கிறார். காலையில் அன்னை சரஸ்வதியின் ரூபத்தில் வெண்ணிற ஆடையிலும், மாலையில் சௌபாக்கியம் தரும் அன்னை மகாலட்சுமியாகவும், இரவில் வீரத்தை வளர்க்கும் அன்னை துர்க்கையாகவும் காட்சி தருகிறார். அன்று இரவு பகவதி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு நான்காவது கோயிலான கண்ணூரில் அமைந்துள்ள மிருதங்க சைலேஸ்வரி கோயில் எங்கள் இறுதி பயணத்தை தொடங்கினோம். சுமார் இரவு முழுவதும் பயணத்தை மேற்கொண்டோம். இத்திருக்கோயிலின் அருகிலேயே தங்கும் விடுதியை அறிந்து அங்கேயே நாங்கள் தங்கினோம். ரூம் நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப அருமையான ரூமு. இத்திருக்கோயில் கிராம பகுதியில் ரப்பர் மரம் அடர்ந்த இடத்தில் இருந்ததால் எங்களுக்கு மிகவும் பிடித்து விட்டது. இக்கோயில் கண்ணூர் மாவட்டத்தில் முழுக்குன் என்னும் இடத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோயிலாகும். விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. கேரளாவின் 108 துர்கா கோயில்களில் இத்திருக்கோயிலும் ஒன்று. இத்திருக்கோயில் மூலவர் மிருதங்க சைலேஸ்வரி 4 கைகளை கொண்ட துர்க்கையாவார். 2 கைகளில் சங்கும் சக்கரமும் கொண்டுள்ளார். முன் வலது கை பக்தர்கள் ஆசீர்வதிக்கும் நிலையிலும், முன் இடது கை இடுப்பில் வைத்துள்ள நிலையிலும் காணப்படுகிறாள். மதியம் 12 மணிக்கு நடுப்புகள் பூஜை சுமார் 1 மணி நேரம் நிகழ்த்தப்பட்டு பிறகு கோயில் நடை சாத்தினார்கள். அதன் பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆஸ் யூசுவல் கேரள முறைப்படி அன்னதானம் வழங்கினார்கள். நாங்களும் சாப்பிட்டு விட்டு அன்று இரவு கண்ணூரிலிருந்து வெஸ்ட் கோஸ்ட் ரயில் மூலம் சென்னை அடைந்தோம். நீங்களும் கேரளாவில் 4 முக்கிய கோயில்களை பார்த்து தரிசனம் செய்யுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமிபதி.